போடு, கொஞ்சம் விஷயத்தை ஆற போடு, சரி பண்ணலாம், ஆற போடு, சரி பண்ணலாம். காலம் எல்லாத்துக்குமே மருந்து. ஆனா அதே சாக்குல இது இந்த RITHANYA விஷயம் மாதிரி காலை சரியாயிடும் சரியாயிடும் நம்ம அதை புஷ் பண்ணிடவும் கூடாது. ஃபர்ஸ்ட் அங்க என்ன பிரச்சனைங்கிறத ஓப்பன் அப் பண்ணி அந்த பெண்கிட்ட கேட்டிருக்கணும். ரித்தன்யாக்கள் வந்து இன்னைக்கு வந்து தொடர்கதை தான். இன்னைக்கு ஒரு மீடியா வெளிச்சத்துல வந்ததுனால ஒரு RITHANYA நமக்கு தெரியுது. அதே மாதிரி எந்த ஒரு மீடியா வெளிச்சமோ சமூகத்துக்காக அது தெரியாமையே போன எத்தனையோ ரித்தன்யாக்கள் உண்டு. ரிப்பீட்டடாக சொல்றது, பெண்களுக்கான அந்த பேசுறதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும். அதாவது அவங்க என்ன பிரச்சனைகள் இருக்காங்க அப்படின்னு. தப்பு யார் பக்கம் வேணா இருக்கலாம். இல்லை சிலது வந்து சில நேரம் இவங்க பக்கம் இருக்கு அப்படின்னாலும் அதுக்கான சொல்யூஷன் என்ன, அதை இப்போ இவங்க எடுத்துக்கிற டிசிஷன்னால ஃப்யூச்சரில் என்ன ப்ராப்ளம் வரும், என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதே சமயம் வந்துட்டு இந்த மாதிரியான ரித்தன்யாவோட ஹஸ்பண்ட் அவ்வளோ அப்யூஸ் பண்ணியிருக்காருன்னு தெரியும் போது அந்த மாதிரியான சைக்கோ பீப்புள்ஸ் கிட்ட வந்து ரிட்டர்ன் அனுப்பவே கூடாது பெண்கள்.